மாணவ மாணவியர் அனைவருக்கும் வணக்கம். ஏழாம் வகுப்பு தமிழ் மூன்றாம் பருவம் இயல் 3 மானுடம் வெல்லும். இதுல கவிதை பேழை மழைப்பொழிவு இந்த பாடத்துல இருக்கக்கூடிய புக் பேக் கொஸ்டின் ஆன்சர் பார்க்கலாம். வாங்க நம்ம இப்ப வீடியோக்குள்ள போகலாம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஃபர்ஸ்ட் ஒன், மனித வாழ்க்கையில் தேவைப்படுவதாக இயேசுநாதர் கூறுவது டேஷ். விடை பொறுமை. ரெண்டாவது, சாந்த குணம் உடையவர்கள் டேஷ் முழுவதையும் பெறுவர். விடை உலகம். மூணாவது, மலையளவு என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. விடை மலை பிளஸ் அளவு. தன்னாடு என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. விடை தன் பிளஸ் நாடு. இவை இல்லாது என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். விடை இவை இல்லாது. பொருத்துக. சாந்தம் விடை அமைதி. மகத்துவம் விடை சிறப்பு. தாரணி விடை உலகம். இரக்கம் விடை கருணை. குருவினா, இந்த உலகம் யாருக்கு உரியது? விடை பக்கம் எண் 47. 47வது பக்கத்துல பாடலின் பொருள் ஹெட்டிங்ல செகண்ட் பேரா, சாந்தம் என்னும் அமைதியான பண்பு கொண்டவர்கள் பேறு பெற்றவர்கள். இந்த உலகம் முழுவதும் அவர்களுக்கே உரியது. இது குருவினா ஒன்னாவது கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர். ரெண்டாவது கொஸ்டின், உலகம் நிலை தடுமாற காரணம் என்ன? விடை பக்கம் எண் 47. 47வது பக்கத்துல தேர்டு பேரால இவ்வுலகம் சாதிகளாலும் கருத்து வேறுபாடுகளாலும் நிலை தடுமாறுகிறது. விடை இது குருவினா ரெண்டாவது கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர். மூணாவது, வாழ்க்கை மலர் சோலையாக மாற என்ன செய்ய வேண்டும்? விடை பக்கம் எண் 47. 47வது பக்கத்துல ஃபோர்த் பேரால செகண்ட் லைன், மனிதன் ஆசையில் விழுந்துவிட்டால் அவனது வாழ்வு பாலைவனம் போல் பயனற்றதாகிவிடும். அவன் நல்ல உள்ளத்தோடு வாழ்ந்தால் அவன் வாழ்க்கை மலர் சோலையாக மாறிவிடும். இது குருவினா மூணாவது கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர். சிறுவினா, சாந்தம் பற்றி இயேசு காவியம் கூறுவன யாவை? விடை பக்கம் எண் 47. 47வது பக்கத்துல செகண்ட் பேரால சாந்தம் அதுல இருந்து ஸ்டார்ட் பண்ணி என்றார், இந்த செகண்ட் பேரா ஃபுல்லா எழுதணும். இது சிறுவினால ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.